முகத்தின் நேரே பேசி திரிந்தவன் முகமூடி தூக்கி கொண்டு திரிகிறேன். முழு மனதை இங்கு திறந்து வைத்தால் முட்டாள் என்று சொல்லும் உலகம். முகமூடிகளை சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் முதன்மையாய் வைக்கும் உலகம். முரண்பட்டு முட்டி மோதி முகம் சுளித்து மனதின் எண்ணங்களை முகத்தின் நேரே காட்டிய போது முட்டுச்சந்தில் தனித்து விடப்பட்டேன். முகங்களை அறிந்து அவர்களின் மனம் நோகாதபடி நடக்க முகமூடி அணியத் தொடங்கினேன். முடிவுகள் தேவையா? முகமூடிகள் தேவை என்றாகிவிட்டது. முட்டாங்கால் போட்டு யாசகம் கேட்பவன் கூட முகமூடி போட்டால் ஒழிய, முகஸ்துதி செய்தால் ஒழிய முழு வயிற்றை நிரப்ப முடியாது. முதலாளிகள் கூட இங்கு முகமூடிகள் போடவில்லை எனில் முன்னேற முடியாது. முகமூடி அணிந்தவர்களை பார்த்து பார்த்து முகமூடி அணிய பழகிவிட்டேன். முகமூடி அணிந்து அணிந்து முகத்தை தொலைத்து விட்டேன். முகமூடியனாய் மாறிவிட்டேன்.